பாக்கியா பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க டைமில் தான் இனியா ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. இனியாவை பார்த்த உடனே பாக்கியா பார்த்தீங்கன்னா பதறி போயிடுறாங்க. ஏய் என்னடி உன்னை ஓப்பனிங் வர சொன்னால் இப்போ வர அப்படின்னு சொல்லி கேட்க, இனியாவுமே வந்துட்டு இல்லைம்மா எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் ஃபாரின் போகிறாங்களா, அதான் அங்கே போயிட்டு வர லேட் ஆயிடுச்சுமா, மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்டு ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா செழியன் அண்ணனை கூப்பிட்டு, என்னது அம்மா இப்படி ஒரு இடத்துல வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, என்னாச்சு அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை இனியா, ரெண்டு ரெஸ்டாரண்ட் போயிடுச்சு இல்லையா, அதனால தான் வந்துட்டு சரி எதான ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னது ரெண்டு ரெஸ்டாரண்ட் போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. என்னென்ன ஆச்சு உண்மையை சொல்லணும், என்கிட்ட மறைக்காத சொல்லு அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கேட்க, செழியனுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியாதா, உங்கள் மாமனார் தான் ஒரு ரெஸ்டாரண்ட்டை வந்து காலி பண்ண வச்சார், இன்னொரு ரெஸ்டாரண்ட்டை வந்து எழுதி வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோடனே இனியாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி போய் ஓடி போயிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவை பார்த்துட்டு, மா இவ்வளோ நடந்திருக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே பாக்கியாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னாடி நடந்துச்சு, என்ன விஷயம் ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, உன் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்டவுடனே பாக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. என்னது இது என்னாச்சு, ஒன்றும் ஆகலை, உனக்காக தானே கொடுத்துருக்கேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதை நினச்சி நீ கவலைப்படாத, அது நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, மா பொய் சொல்லாதம்மா, நீ என் நல்லதுக்காக பண்ணியா இல்லை உங்கள்கிட்ட யாரான வலுக்க டைமாக போய் வாங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சில பல காரணங்களால் தான் வந்து நான் ரெஸ்டாரண்ட்டு விற்றுட்டேன், ரெஸ்டாரண்ட்டுக்கு அதனால் பார்த்தீங்கன்னா லோனெல்லாம் கட்ட முடியல, அதனால தான் நானே விற்றுட்டேன், இன்னொன்று உனக்காக ஒன்று ஒரு வா கொடுத்துட்டேன், ஏன் நான் சம்பாதிக்கிற எல்லா சொத்துமே வந்துட்டு உங்களுக்காக தானே, உனக்கு கொடுத்ததுல எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்ல. ஆனால் இப்போ இனியா பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. அம்மா நீ பொய் சொல்லாதம்மா, என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி கேட்க, பாக்கியவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி சரி அதெல்லாம் பற்றி பேசாத, நீ இது இப்போ வந்து ஓப்பனிங் தானே வந்திருக்கு, இங்கே நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை பார்த்தீங்கன்னா சேரப் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இனியாவுமே பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை வந்துட்டு ஒன்று மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குறுகுறுன்னு இருக்க, நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா லஞ்ச் டைமில் சுதாகர்கிட்ட அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சுதாகர் அங்கிள் கிட்ட கேட்க, சுதாகருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இனியா அது உங்கள் அம்மா கிட்ட தான் கேட்கணும், உனக்காக தான் உங்கள் அம்மா வந்துட்டு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க, கிஃப்டாக கொடுத்தது மட்டும் இல்லாத அதுக்கப்புறம் காசுமே வாங்கிட்டாங்க, அதனால் நீ அதை பற்றி பேசாத, அது டாபிக் வந்து முடிஞ்சு போச்சு, இப்போ நீ சாப்பிட்றோம் சாப்பிட்ற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி சுதாகர் மிரட்ட, இல்லை அங்கிள் அம்மா ரொம்ப பாவம், அவங்களுக்காக கொஞ்சம் இது பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்ல, என்ன இனியா பேசிகிட்டு இருக்க, அதை வந்து பிஸ்னஸ் ஃபஸ்ட்டு வந்து சேரிட்டியாக தான் கொடுக்குறாங்கன்னு நினச்சோம், ஆனால் அதுக்கப்புறம் அவங்க பிஸ்னஸ் மைண்டில் காசும் வாங்கிட்டாங்க, அது நியாயப்பிரகாரம் பார்த்தா இப்போ என்னோடய ரெஸ்டாரண்ட்டு நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், ஸோ அதை பற்றி இப்போ பேசுறதுக்கு எந்த இதுவும் இல்லை, இதோட இந்த டாப்பிக்கை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் பார்த்தீங்கன்னா சொல்ல, உடனே இனியாவுமே வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாயிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.